இப்படித்தான் என் தலைவன் காடு புகும் போது எல்லாரும் நினைத்தார்கள், சின்ன பசங்கள் ஒத்தை துப்பாக்கியை கொண்டு போய் என்ன செய்து விட முடியும் என்று. அந்த ஒற்ற துப்பாக்கியை தூக்கியவனை வீழ்த்த உலகில் 22 நாடுகள் திரண்டு வந்தது. பயப்படுவன் தான் படை திரட்டி கூட்டமா வாங்க என்பவன். துணிந்தவன் ஒற்றையாளாக போவான். என் பரம்பரை விளையாட்டு கபடி, என் முன்னவன் கண்டுபிடித்த விளையாட்டு. 7 பேர் ஒற்றை மகன் கோட்டை தொழா, 7 பேர் தொடினம் புறா ஒருத்தன். அந்த ஒருத்தன் இவன். இந்த துணிவல் இவனுக்குள் விதைத்தவன் அவன். 22 நாடு, எத்தனை நாடு! அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, உங்களுக்கு ஒரு பெருமிதமும் திமிரும் வர வேண்டும். மூன்றாம் உலக போர் நீருக்காக வரும் என்றார்கள். மூன்றாம் உலக போர் அல்ல, இனிமேல் ஒரு போர் வந்தால் அது நான்காம் உலக போர். அப்ப மூன்றாம் உலக போர் அது நடந்து விட்டது. நடத்தியவன் எங்கள் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன். ஒற்றை மகனையும் அவன் படையும் வீழ்த்த உலக படைகள் எல்லாம் திரண்டு வந்தது. அந்த படையோடு எதிர்த்து போரிட்டான் என் தலைவன் என்றால் தமிழீழ மண்ணில் நடந்தது. அறிவார்ந்த பெருமக்களே, மூன்றாம் உலக போர் எல்லா வல்லாதிக்க நாடுகளின் துணையோடு ஒரே ஒரு மகனை வீழ்த்த சூழ்ச்சி சதி செய்து ஆயுதங்கள் இல்லாது நிற்கதியாக நிற்க வைத்து 22 நாடு ஒப்புதல் வாக்கு மூலம் கோத்தபாய ராஜபக்சே ராணுவத்துறை அமைச்சரும் அதிபரும் சொல்றான், 22 நாடுகளின் துணையோடுதான் விடுதலை புலிகளை இறுதி போரில் வென்றோம் என்று. அப்படி என்றால் அங்கே நடந்தது சிங்களனுக்கும் தமிழனுக்குமான போர் அல்ல என் உடன் பிறந்தவர்களே, அது மூன்றாவது உலக போர். நடத்தியவர்கள் மான தமிழ் மக்கள், வீர மறவர் குலத்தின் பிள்ளைகள். தலைமையேற்றவன் என் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் என்ற பெரும் மாவீரன். இப்போது நடப்பதும் அரசியலிலே அதேதான், அதேதான். ஊழல் லஞ்சம் அது ஒரு பக்கம், அந்த கூட்டம் எல்லாம் ஒரு பக்கம், உண்மை நேர்மை அது ஒரு பக்கம். இதிலே என் மக்கள் எந்த பக்கம்?
இந்த உலகம் நாகரிகம் அடைஞ்ச காலத்திலிருந்து இப்போது வர முதல் உலகப் போர், இரண்டாவது உலகப் போர் நடந்திருக்கும் சூழல்ல மூன்றாம் உலகப் போரானது தண்ணிக்காகத்தான் வரப்போகுது அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கும் சூழல்ல அந்த மூன்றாவது உலகப் போர் ஏற்கனவே நடந்துவிட்டதென்றும் இனி வரக்கூடிய போர் நான்காவது உலகப் போர் அப்படின்னு சீமான் அவர்கள் பேசியிருக்காரு. அதாவது தமிழின தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் இலங்கையில தங்களோட இன உரிமைக்காக போராடியது தான் மூன்றாவது உலகப் போர் அப்படின்னும் 22 நாடுகள் சேர்ந்து தான் பிரபாகரன் அவர்களை வீழ்த்தியிருக்கு அப்படின்னும் இதை கோத்தபய ராஜபக்சே அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறாரு. அந்த ஒப்புதல் வாக்குமூலத்துல 22 நாடுகள் சேர்ந்துதான் மேதகு பிரபாகரன் அவர்களை வீழ்த்தினதை குறிப்பிட்டு பேசின நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இந்த மூன்றாவது உலகப் போர் ஏற்கனவே நடந்துவிட்டதென்றும் இதை நடத்தியவர்கள் தமிழ் இனத்தின் மக்கள், இதை தலைமையேற்று முன்னின்று நடத்தியவர் மேதகவே பிரபாகரன் அவர்கள் தான் அப்படின்னு சீமான் அவர்கள் ரொம்பவே உணர்ச்சி பொங்க பேசியிருக்காரு. இப்படி பிரபாகரன் அவர்களை பேச பேச அந்த அரங்கத்தில் இருக்க ஒட்டுமொத்த கூட்டமும் கைதட்டும் விசலும் அப்படின்னு ஆர்ப்பரிச்சு காணப்பட்டதை பார்க்க முடிஞ்சுச்சு.